Welcome to Annai Samayal. இன்றைக்கி உ முழு உளுந்தில் இட்லி பொடி செய்ய போகிறோம்.
அப்பா எழில், உன்னால எழில விட முடியுமா?
எள்ளு பொடி இடிக்க போகிறேன். முழு உளுந்து பொடி எள்ளு அதில் கலந்துக்கிடுவேன்.
எனக்கு தெரியும்,
ஒரு பக்கெட் போட்டிருக்கேன்.
யாருக்கும் கட்டம் ஜோசியெல்லாம் அதெல்லாம் உண்மையா
த எண்ணெய் ஊற்றக்கூடாது, எண்ணெய் ஊற்றாமே வறுக்கணும். நல்லா பொரிஞ்சு வரும், எடுத்துடலாம்.
உன்னை படிக்க எழில்
கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் ஒன்று போல் வறுபடும்.
வாழ்க்கைய எப்படி தூக்கி எறியணும்னு நினைக்கிற?
சாதாரண எள்ளு பொடியும் தனியாக அடிக்கலாம். இதில் வந்து உளுந்தோடு சேர்த்து முழு உளுந்து போட்டு பொடி அடிக்க போகிறேன்.
இப்ப அதே வழிய உன் மனசுக்கு பிடிச்சவருக்கு நீ கொடுக்க போறியா?
நல்லா வறுபடட்டும்.
நீ எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்க.
எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். அடுத்து முழு உளுந்து போட்டு வறுக்கிறேன். எப்போதும் உடச்ச உளுந்து தான் போட்டிருப்பேன், தொலி உளுந்து தான். இது வந்து முழு உளுந்துலேயே இன்றைக்கி
எத்தனை பேர் ஆசையோட
பொடி இடிக்க போகிறேன். இட்லி பொடி, மிளகா பொடின்னு நாங்கள் சொல்லுவோம், இட்லி பொடி தோசை பொடின்னு சொல்லலாம். நல்லா வறுபடட்டும்.
சின்ன பின்னமாயிடாத.
ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். இது கடைசியாக தான் போட்டு மிக்சியில் அடிக்கணும், முன்ன குட்டி போட்டு அடிக்கக்கூடாது. அதனால் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வறுபடம் தனியாக நிறம் மாறும். இதில் முழு உளுந்துல வந்து கல்லுலாம் இருக்கும், அதெல்லாம் கல்லாக நீக்கி எடுத்திருக்கேன் நான். இந்த பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முழு உளுந்து பொடி உடச்ச உளுந்தை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முழு உளுந்து பொடி. இதில் நிறம் மாறி வரும். எப் முதல்ல போட்ட நிறத்தை விட இது வேறு மாதிரி நிறம் மாறி வரும். நல்லா வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இல்லை வாசனை வருது. நல்ல வாசனை வர்ற டைமில் ஒரு நாலஞ்சு பூண்டு போட்டுக்கிடணும். அது சூடு பண்ணிட்டா நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா கழுவி கொஞ்சம் உணர வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வறுத்துடணும். கொஞ்சம் காயப்பொடி, இப்போது துண்டு காயம் போட்டிருப்பேன், இதோட பொடி போடுறேன். எல்ஜி காயம், எல்ஜி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெய் எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றி வறுக்கிறதா இருந்தாலும் வறுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த இது வறுபடாது, கருவேப்பிலை அதெல்லாம் வறுபடாது. ரொம்ப வாசனையாக இருக்கும் கருவேப்பிலெல்லாம் போட்டோம்னா. நிறம் நல்லா மாறி இருக்கு பாருங்கள். எடுத்துடலாம். எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். போட்டிருக்கேன். இதில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிடணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. இதில் லேசாக லேசாக வறுத்துட்டு சட்டியிலேயே வச்சிடணும். நம்ம வெயிலில் வச்ச மாதிரி மொறு மொறு மொறுன்னு வந்துடும். சூடு அந்த சூட்லேயே மொறு மொறுப்பு தன்மை வந்துடும்.
தொலி இல்லாத பருப்பில் உளுந்தில் வந்து பொடி அடிப்போம்ல, அது வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இதில் நல்ல டேஸ்ட் இருக்கும். நிறைய பேர் அதில் தான் திரிக்கிறாங்க. ஆனால் நான் அதில் திரித்து பார்த்தேன், ஆனால் இந்த டேஸ்ட் அதில் இருக்காது. முழு உளுந்து தான் வேணும்னு இல்லை, தொலி உளுந்து வாங்குங்க. முழு உளுந்து போட்டு அந்த இன்றைக்கி நான் முழு உளுந்து போட்டு வறுத்துருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சட்டியிலே இருக்கும்போது சூடாகி நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். எடுத்ததுக்கப்புறம் நான் கா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போடணும். எல்லாத்தையும் போட்டாச்சு. ஆறிட்டு உப்பு மாத்திரம் கலந்துட்டு மிக்சியில் போட்டு நான் அடிச்சிருந்தேன். எள் வந்து இப்போ போடக்கூடாது, அரைச்சி முடிச்ச அப்புறம் தான் போடணும். இந்த திரிச்சிட்டேன் பாருங்கள். திரிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து எள்ளை போட்டுக்கிடலாம். எள்ளை கலந்து திரும்ப திரிக்கணும். இந்த இந்த திரிச்சாச்சு பாருங்கள். கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நே நிறைய இட்லி பொடிகள் போட்டிருக்கேன். இது முழு உளுந்து இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனாலும் இந்த ஆறு மாதம் வரலாம் வச்சுருக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை திரிங்க, அப்போ தான் மணம் இருக்கும். ரொம்ப திரித்து வச்சு ஸ்டாக் பண்ணி வச்சாலும் அவ்வளோ தூரம் டேஸ்ட் இருக்காது. வாரத்துக்கு ஒரு நாள் கொஞ்சமாக திரிக்கனாலும் திரிச்சிக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை ரொம்ப சோம்பல் இருந்தால் மாதத்துக்கு ஒரு தடவை திரிச்சிக்கலாம். இந்த மாதிரி மாதக்கணக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் வச்சுருந்தோம்னா அந்த மணம் இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் அடிக்கு வாரத்துக்கு ஒரு நாள் திரிச்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.